naam tamilar என்ன சொல்ல வருகிறது என்றால், இந்த ஒன்றரை ஆண்டுகளாவது இவர்களுக்கு ஒரு கடிவாளம் போட வேண்டும் என்றால் இந்த தேர்தலை ஒரு அளவுகோலாக எடுத்துக்கொள்ளலாம். அப்போ மக்கள் இதை வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ளட்டும். naam tamilar katchi இன்னைக்கு இன்னைக்கு ஈரோட்டில் நிற்குது. இதே ஈரோட்டு கிழவன், ஈரோட்டு பகலவன் என்று பேசக்கூடிய ஈவேராவை விமர்சனம் செய்து அது ஒரு சர்ச்சையாகி அந்த சூழலில் இந்த தேர்தலும் வந்திருக்கு.
இப்போ சொந்தம்.
சரியா? இப்போது நீங்கள் உங்களுடைய கூற்றுப்படியே naam tamilar katchi கடந்த முறை எடுத்த, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடந்த அந்த தேர்தல், அந்த தேர்தலில் எவ்வளவு வாக்குகளை பெற்றார்களோ அதை விட அதிகமாக பெற்றுவிட்டார்கள் என்றால் சீமானுடைய கூற்றை மக்கள் ஆமோதித்தார்கள் என்று ஏற்றுக்கொள்ளலாமா? seeman இருக்கிறார் என்றால், முடிவெடுத்து விட்டார் என்றால் சீமானுக்கு ஆதரவு தெரிவிப்பது தவறு கிடையாது, சீமானுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு என் போன்றவர்களும் நினைக்கிறோம். அப்போ அப்படி பார்க்கும்பொழுது சீமானுடைய வாக்குகள் அதிகரிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு நிறைய இருக்குது. இங்கே கடந்த முறையை விட seeman அதிகமாக வாக்குகளை பெற்றுவிட்டார் என்றால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், சீமானுடைய செல்வாக்கு என்பது உயரப்போகிறது. மானமுள்ள காங்கிரஸ்காரர்கள் முதல்ல உங்கள் கட்சியுடைய கோவணத்தை உருவி உருவி இருக்கிறார் ஸ்டாலின். அதை கேள்வி கேட்கறதுக்கு துப்பு இல்லை, வக்கீல்ல, சீமான்டையும் வந்து பாயறீங்க. எதுக்காக பாயறீங்க? ஈவே ஈவேராவை பற்றி பேசிவிட்டார்ன்றா ஈவேரா உங்களை காரி துப்பி இருக்கிறார், உங்கள் காங்கிரஸ் கட்சியை காரி துப்பி இருக்கிறார். சரியா? இப்போ எதற்காக பேசுறீங்க நீங்கள்? உங்களுக்கும் ஈவேராவுக்கும் என்ன சம்பந்தம்? seeman அங்கே தான் வரப்போறாரு, அங்கே தான் பரப்புரை செய்ய போறாரு, என்ன கிழிக்கிறேன்னு பார்த்துருவோமே. இழுத்து அளந்தா ஒரு நூறு பேர் இருப்பீங்களா நீங்கள்? காங்கிரஸ் கமிட்டியில் இழுத்து அளந்தா ஒரு நூறு பேர் இருப்பீங்களா ஈரோடு தெற்குல? என்ன பண்ணுவீங்க நீங்கள்? என்ன மிரட்டுறீங்களா?
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்.
சார், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இப்போ களம் வந்து தி naam tamilar வெர்சஸ் திமுகன்னு சொல்லிட்டு இருமுனை போட்டியாக வந்து பிரிஞ்சிருக்கு. இந்த தருவாயில பெருசாக naam tamilar வந்து த அவங்க பேரை கூட உச்சரிக்க மாட்டாங்க. seeman அவர்கள் பேரை கூட திமுகவினர் வந்து பல இடங்கள்ல வந்து உச்சரிக்க அச்சப்படுவாங்க, எங்கே வளர்ந்துட போகிறாங்களோன்ற அச்சத்தில். தற்போது அமைச்சர் முத்துசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, நாம் தமிழரும் ஒரு எங்களுக்கு வந்து இப்போ ஒரு பெரிய போட்டியாக இருக்காங்க அப்படின்ற ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்காரு. நாம் தமிழரோட வளர்ச்சியை பார்த்து திமுக அஞ்சுகிறதா?
அதாவது இடைத்தேர்தல் என்று வரும்பொழுது, இடைத்தேர்தலோ பொது தேர்தலோ, இந்த தேர்தல்கள் அனைத்திலும் வந்து போட்டியிடுவது அப்படின்றதை சமரசமின்றி முன்னெடுக்கக்கூடிய ஒரு கட்சி தான் naam tamilar katchi. நீ ஓட்டு போடு, போடாமல் போ, நான் போட்டியிடுவேன் அப்படின்னு இருக்கக்கூடிய கட்சி தான் naam tamilar katchi. இதனால் அவர்களுக்கு பின்னடைவுகளும் ஏற்பட்டிருக்கு, இதனால் அவங்களுக்கு இமேஜ் பில்டப்பும் ஏற்பட்டிருக்கு, இது ரெண்டுமே ஏற்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் கேள்வி என்ன, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் நாங்குநேரி விக்கிரவாண்டிக்கு தேர்தல் நடந்தது இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதுல அந்த காலகட்டங்களில் நடந் நடந்தது அதிமுக ஆட்சி காலத்தின் பொழுது.
இருபத்தி
சரியா?
போன வாட்டி நான் சொல்கிறேன்,
கடந்த ஆட்சியின் பொழுது அந்த நா நாங்குநேரி விக்கிரவாண்டி தேர்தலில் ஒரு பின்னடைவு தான் naam tamilar கட்சிக்கு. ஏன்னா ஹரிநடார் போன்றவர்கள் போட்டியிட்ட பொழுது அவர்களுடைய கம்மியாக ஓட்டு எடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டது. அதை பற்றி அவங்க கவலைப்படலை. அவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த தேர்தலாக இருந்தாலும் நாங்கள் சமரசம் இல்லாமல் சண்டை செய்வோம் அப்படின்றது அவங்களுடைய நிலைப்பாடு. இந்த நிலைப்பாடு சரியா தவறா அப்படின்ற விவாதத்தை தள்ளி வைப்போம். நாம் பார்க்க வேண்டியது இங்கே என்ன அப்படின்னா, இன்னைக்கு இடைத்தேர்தல் எப்படியாக மாறி இருக்கிறது. இன்றைக்கு இடைத்தேர்தல் என்பது இங்கே மக்களை கொண்டு போய் பட்டியலை அடக்கி வைத்து அவர்களை வந்து வெளியே வர விடாமல் செய்து, அதாவது முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மக்கள்கிட்ட போய் காசு கொடுப்பாங்க. கொலுசு கொடுக்குறாங்களா, கம்மல் கொடுக்குறாங்களா, காசாக கொடுக்குறாங்களா, இந்த மாதிரி ஏதாவது கொடுப்பா, ரீசார்ஜ் பண்ணுறாங்களா மொபைலை, இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒருபடி மேலே போயிட்டாங்க இவங்க. ஈரோடு கிழக்குலேயே இதை பார்த்தோம் நம்ம. பட்டியலை கொண்டு போய் மக்களை அடை அடைத்து வைப்பது, அடைத்து வைத்து அவர்கள் எதிர்கட்சி தலைவர்களை சந்திக்க விடாமல் செய்வது. அதாவது நான் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு கூட நான் வரக்கூடாது, பிரச்சாரம் பண்ணுறதுக்கு அரசியல் கட்சி தலைவர் வரவிடாமல் தடுப்பது என்பது வேற, மக்களே அங்கே இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலை இவங்க ஏற்படுத்துறாங்க. சரியா? இப்படியான ஒரு ஜனநாயக படுகொலை இங்கே நடந்து கொண்டிருக்கிறது என்ற சூழலில் இன்னும் தேர்தலுக்கு, பொது தேர்தலுக்கு ஒன்றரை ஆண்டுகள், ஒன்றரை ஆண்டுகளுக்கும் குறைவான ஆண்டுகள் தான் இருக்குது, ஐ மீன் மாதங்கள் தான் இருக்குது அப்படின்ற ஒரு நிலையில் நீங்கள் இந்த இடைத்தேர்தலில் என்ன சாதிக்க போறீங்க அப்படின்ற கேள்வி திமுகவை நோக்கி வைக்கப்படுகிறது. naam tamilar என்ன சொல்ல வருகிறது என்றால், இந்த ஒன்றரை ஆண்டுகளாவது இவர்களுக்கு ஒரு கடிவாளம் போட வேண்டும் என்றால் இந்த தேர்தலை ஒரு அளவுகோலாக எடுத்துக்கொள்ளலாம், அப்போ மக்கள் இதை வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ளட்டும் அப்படின்ற நம்பிக்கையை வைத்து போகுது. சரியா? இப்போ கேள்வி மக்களை நோக்கி தான். இந்த அரசாங்கத்திற்கு ஒரு கடிவாளம் போட வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால், இவர்களை மீண்டும் அபரிவிதமாக நீங்கள் வெற்றி பெற வைத்தீர்கள் என்றால் அதே மிதப்பில் தான் இவர்கள் இருப்பார்கள். ஏனென்றால் இன்றைக்கு முதலமைச்சர் என்ன சொல்றாரு, ஓப்பனா வந்து சொல்றாரு, மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். ஒரு இத்து போன க கரும்பு துண்டு, ஒரு வேட்டி, அதுவும் சீல் போட்டு ஜெயிலில் கொடுக்குற மாதிரி ஒரு வேட்டி, அப்புறம் அந்த ஒரு ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ அரிசி, என்ன இது மொத்த பெருமானம் நூற்றி மூணு ரூபான்னு வைத்துக் கொண்டாலும் கூட இதை கொடுத்த இதுக்கே மக்கள் வரவேற்கிறார்கள்
நூற்றி மூணு ரூபா. ஆனால் பல காணொலிகள் பார்க்க முடிஞ்சது சார்.
அப்படின்னு.
ஆளுங்கரசை திட்டுற காணொலிகள் பல வெளி.
அதுதான் அப்படி திட்டுறவங்களெல்லாம் வந்து தனிப்படை அமைச்சு தேடிட்டு இருக்காங்களே, அது பாட்டியாக இருக்கட்டும் இல்லை தாத்தாவாக இருக்கட்டும், எல்லாரையும் வந்து தனிப்படை அமைத்து தேடுவது தான் இவங்களுடைய மிகப்பெரிய சாதனை.
இப்போ ஒரு தாத்தா
அப்போது இங்கே என்ன கேள்வி வருது? ஈரோடு கிழக்கு மக்களுக்கு இது ஒரு வாய்ப்பு. ஏனென்றால் இந்த முதலமைச்சர் ஒரு எம்எல்ஏ இறந்து போயிடுறாரு, கூட்டணி கட்சியோட எம்எல்ஏ இறந்து போயிடுறாரு. இறந்து போன உடனே மாற்றாக வேறு ஒருவரை அந்த கட்சி தான் தேர்வு செய்யணும். முதலமைச்சர் தலையிட்டு இல்லை இல்லை இவர் தான் எனக்கு வேட்பாளராக வர வேண்டும் என்று சொல்கிறார்.
அதுவும் கூட்டணிக்கு அந்த இடம் தராமல் இவங்க நிற்கிறாங்க.
அது இப்போ நான் சொல்றது இதுக்கு முன்னாடி திருமுருகன் ஈவேரா வந்து மறைந்து போன பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தேர்தல் நடைபெ இடைத்தேர்தல் நடக்கும் பொழுது இவர்தான் வேட்பாளராக வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறார் முதலமைச்சர்.
ம்
மாற்றுக் கட்சியில யார் வேட்பாளராக இருக்க வேண்டும் என்று நீங்க எப்படி கட்டாயப்படுத்துவீங்க என்று கேட்பதற்கு சொரணையோ சூடோ வெக்கமோ இந்த காங்கிரஸ்காரர்களுக்கு இல்லை. ஆனால் அந்த வேட்பாளர் சொல்கிறார், முதலமைச்சரின் கட்டாயத்தில் பேரில் தான் நான் நிற்கிறேன், எனக்கு உடல்நிலை ஒத்துழைக்கவில்லை, எனக்கு உடல்நிலை ஒத்துழைக்கவில்லை, என்னால் வந்து பிரச்சாரம் கூட ஒழுங்காக பண்ண முடியாது, நான் இன்னும் எவ்வளோ நாள் வாழ்வேன் என்று எனக்கு தெரியாது, என் மகன் இறந்து விட்டார் என்ற துயரத்திலிருந்து நான் மீளவில்லை, இப்படி எல்லாவற்றையும் பதிவு செய்த பின்னரும் இல்லை இல்லை நீங்கள் தான் நிற்க வேண்டும் என்று முதலமைச்சர் அடம்பிடிப்பார் என்றால் முதலமைச்சருடைய நோக்கம், முதலமைச்சருடைய எதிர்பார்ப்பு என்பது இங்கே அரசியல் லாபம் ஈட்ட வேண்டும் அனுதாபத்தின் வாயிலாக என்பது தானே தவிர்த்து இந்த தொகுதிக்கு ஏதாவது நன்மை செய்ய வேண்டும் என்பது கிடையாது என்பது தெளிவாகிறது. இதுக்கு மக்களிடமிருந்து கொள்ளையடித்த பணம் நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டது. இந்த கொலுசு பாலாஜி என்று அழைக்கப்படுகின்ற செந்தில் பாலாஜி அங்கே இறக்கிவிடப்பட்டார். கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டது. இப்படியாக செலவு செய்யப்பட்ட பணத்தில் நீங்கள் வந்து அந்த தேர்தலை எதிர்கொண்டீர்கள், எதிர்கொண்டு வெற்றியும் பெற்றீர்கள். சரியா? அவர் அதே மாதிரி சொல்லி வச்ச மாதிரி அவர் ஏற்கனவே கணித்தது போல, வேட்பாளர் கணித்தது போல ஈவி கே இளங்கோவனே சொன்னார், நான் இன்னும் எவ்வளவு நாட்கள் வாழப்போகிறேன் என்று தெரியாது, எனக்கு துயரம் அதிகமாக இருக்குது, which is understandable. அவருடைய மகன் இறந்து விட்டாரும் போது அவருக்கு துயரம் இருக்கத்தானே செய்யும். அப்போ அந்த மாதிரியான ஒரு சூழலில் என்னால் செயல்பட முடியுமா என்று தெரியாது என்று சொன்ன பொழுது இல்லை இல்லை நீதான் நிற்க வேண்டும் என்று எதற்காக நிர்பந்திக்க வேண்டும் இந்த முதலமைச்சர்? தொகுதியுடைய எம்எல்ஏ என்றால் அவ்வளவு கிள்ளுக்கீரையா? சரி, சட்டமன்றத்தில் வந்து ஈவி கே இளங்கோவன் ஏதாவது முழங்கினாரா ஈரோடு குறித்து, இவருடைய தொகுதி குறித்து என்றால் எதுவும் கிடையாது. அப்போ வீம்பிற்கு நீங்கள் ஒரு வேட்பாளரை நிறுத்தி மீண்டும் ஒரு இடைத்தேர்தலுக்கு வழிவகுத்து விட்டீர்கள். ஒரே ஆண்டுல இரண்டு இடைத்தேர்தல்களை கண்ட தொகுதி அப்படின்னா அது வந்து
ஈரோடு கிழக்கு
ஈரோடு கிழக்காக தான் இருக்க முடியும். அப்போ இது எதற்காக நீங்கள் அதை செய்தீர்கள்? உங்களுடைய தனிப்பட்ட வீம்பிற்காகவும் உங்களுடைய தனிப்பட்ட சுயநலத்திற்காகவும் நீங்கள் அதை செய்திருக்கிறீர்கள் அப்படின்னும் பொழுது இதை சுட்டி காண்பித்து naam tamilar katchi இன்னைக்கு இன்னைக்கு ஈரோட்டில் நிற்குது. இதே ஈரோட்டு கிழவன் ஈரோட்டு பகலவன் என்று பேசக்கூடிய ஈவேராவை விமர்சனம் செய்து அது ஒரு சர்ச்சையாகி அந்த சூழலில் இந்த தேர்தலும் வந்திருக்கு.
சொந்தம்
சரியா? இப்போ நீங்கள் உங்களுடைய கூற்றுப்படியே naam tamilar katchi கடந்த முறை எடுத்த, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடந்த அந்த தேர்தல், அந்த தேர்தலில் எவ்வளவு வாக்குகளை பெற்றார்களோ
பத்தாயிரத்தி எட்நூற்றி இருபத்தேழு பெற்றாங்க.
அதை விட அதிகமாக பெற்றுவிட்டார்கள் என்றால் சீமானுடைய கூற்றை மக்கள் ஆமோதித்தார்கள் என்று ஏற்றுக்கொள்ளலாமா?
இல்லை, அதுதான் சார் அவரும் முன்வைக்கிறாரு. போன வாட்டி நாங்கள் பத்தாயிரத்தி எட்நூற்றி இருபத்தேழு வாக்கு ஆறு புள்ளி முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து எடுத்திருந்தோம். அதை விட வந்து ஒரு வாக்கு அதிகமாக பெற்றோம், அதுதான் வந்து நாம் தமிழரோட உண்மையான வெற்றி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு.
கண்டிப்பாக சொல்லதான் செய்வார்.
ஏன்னா பெரியாரை எதிர்த்துட்டு அதே பெரிய
நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, என்னுடைய தந்தையே அவர் வந்து ஆட்கோர் ஆர்எஸ்எஸ்ஸாக இருந்தவர், இருக்கக்கூடியவர், சரியா? அவர் என்ன சொல்கிறாரு, ஏம்பா அண்ணா நீங்கள் நிற்கலை, அதாவது அண்ணா திமுக நிற்கலை, பாஜக நிற்கலை, இப்போ நம்ம seeman தானேப்பா ஆதரவு தெரிவிக்கணும். ஏன் சொல்கிறாரு? seeman ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவாக பேசினார் என்றதுக்காக சொல்கிறாரா? இல்லை, திமுகவை எதிர்க்கணும், திமுகங்கிற தீய சக்திக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும்.
திமுக
அப்போ அந்த பாடம் கற்பிக்க வேண்டும் என்றால் இன்றைக்கு naam tamilar நிற்கிறது அந்த போட்டியில். அது சரியா தவறா அதுக்குள்ளே நான் போக விரும்பல. நான் என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுக நிற்காமல் புறக்கணித்தது சரி என்பேன். அது அதிமுக நிலைப்பாட்டிலேருந்து நான் சரின்னு தான் சொல்கிறேன், சரியா? ஆனால் seeman நிற்கிறார் என்றால், முடிவெடுத்து விட்டார் என்றால், அதை நான் அவருடைய கட்சியோட முடிவை அவர் தான் எடுப்பார், அது நான் சொல்ல முடியாது. ஆனால் எடுத்துவிட்ட நிலையில் சீமானுக்கு ஆதரவு தெரிவிப்பது தவறு கிடையாது, சீமானுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு என் போன்றவர்களும் நினைக்கிறோம். அப்போ அப்படி பார்க்கும்பொழுது சீமானுடைய வாக்குகள் அதிகரிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு நிறைய இருக்கு, குறைய போகிறதில்லை. நீயே ஜெயிச்சுக்கப்பா. ஆனால் இங்கே கடந்த முறையை விட seeman அதிகமாக வாக்குகளை பெற்றுவிட்டார் என்றால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், சீமானுடைய செல்வாக்கு என்பது உயரப்போகிறது.
இல்லை சார், நேற்று அதாவது ஜனவரி பதினாலு பொங்கல் அன்று வந்து யார் naam tamilar வேட்பாளர்னு சொல்லிட்டு அப்புறம் சீதாலட்சுமின்றவங்களை வந்து அறிவிச்சாங்க. இதை அறிவித்து ஒரு ஒன் ஹவர் இருக்கும். சோஷியல் மீடியா ஃபுல்லாக திராவிடியன் ஸ்டாக்ஸ்னு தன்னோட ஐடியிலே அஃபிஷியலாக போட்டிருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து அவங்க மேலே வந்து பல அவதூறுகளை வந்து பரப்பின விஷயங்களை வந்து நேற்று பார்க்க முடியுது.
எதிர்பார்த்தது தானே.
அது எதனால சார் ஒரு வேட்பாளரை அறிவிக்கிறாங்க, நீங்கள் வந்து போட்டியே இல்லைன்னு சொல்லிட்டு நாம் தமிழரை கருது கருதுறீங்க. ஆனால் வந்து அவங்க வேட்பாளர் அறிவிச்சோன்னா அவங்க மேலே தொடர்ச்சியாக அவதூறுகள் பரப்பப்படுவது ஏன் சார்?
ஏன்னா உங்களுக்கு அரசியல் செய்கிறதுக்கு எதுவும் கிடையாது. நான் ஈரோட்டுக்கு இதை செய்வேன் அதை செய்வேன்னு பேசுவதற்கு உங்களுக்கு துப்பு இல்லை. யாருமே நிற்கக்கூடாது, நீங்கள் மட்டுமே ஜெயிக்கணும். உங்களோட கூட்டணி கட்சிகளும் உங்களுடைய தொங்கு சதைகளாக மாறிவிட வேண்டும். அந்த கூட்டணி கட்சி தலைவர்களையும் நீங்கள் விலை பேசி வாங்கி விடுவீர்கள், சரியா? கூட்டணி கட்சிக்கு மரியாதையும் தர மாட்டீர்கள். நீங்களே ஜெயிப்பீங்க, நீங்களே ஆளலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி கிடையாது. இந்த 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 தேர்தலில் ஜெயிப்பது தோற்பது என்பதை விட்டுருங்க. திமுக தான் ஜெயிக்க போகிறதுன்றதை வச்சிருவோம். ஆனால் நீங்கள் இந்த வாக்குகள் அதிகரிக்கும் பொழுது கண்டிப்பாக அது ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கை, ஒரு பலத்தை சீமானுக்கு கூட்டும் அப்படின்றதுல மாற்று கருத்து இருக்க முடியாது.
ஒரு பக்கம் இந்த மாதிரி அவதூறுகள் சார், மறுபக்கம் வந்து ஈரோடு தெற்கு காங்கிரஸ் சார்பில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, seeman அவர்கள் பிரச்சாரம் செய்ய ஈரோடு கிழக்கு வந்தால் நாங்கள் வந்து இடைமறுப்பு செய்வோம், அவங்களுக்கு வந்து சிக்கல் அளிப்போம்.
மானமுள்ள காங்கிரஸ்காரர்கள் முதல்ல கேட்க வேண்டிய கேள்வி, யாரை கேட்டு நீங்கள் முடிவெடுத்தீர்கள் இந்த தொகுதியை விட்டுக் கொடுப்பதற்கு திமுகவுக்கு?
யாரை கேட்டு அந்த முடிவை எடுத்தீர்கள்? செல்வ பெருந்தகையிட்ட ஸ்டாலின் பேசினாரா? ஸ்டாலின் உடனே பேசின உடனே நான் கலந்து ஆலோசித்தேன் என்று சொல்கிறார். யாரை கலந்து ஆலோசித்தார் செல்வ பெருந்தகை? எப்படி விட்டு கொடுத்தீர்கள்? மானமுள்ள காங்கிரஸ்காரர்கள் இந்த கேள்வியை கேட்கணும்.
இல்லை, அதுக்கு குறுக்கிறது முடியும். அது கொஞ்ச நாட்கள் முன்னாடி தான் சொன்னேன், திருப்பி காங்கிரஸ் தான் கேட்க போகிறோம் அந்த தொகுதின்னு சொல்லிட்டு சில பெருந்தகை சொல்லு
அவங்க தீர்மானமே போடுறாங்க. அதாவது அதே ஈரோடு கிழக்குல இருக்கக்கூடிய காங்கிரஸ் கமிட்டி தீர்மானமே போடுது. யாரு? இளங்கோவனுடைய மகனுக்கு அந்த இடத்தை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு.
கொடுக்கணும்னு சொல்லிட்டு
அப்போ அது ஏன் நிராகரிக்கப்பட்டது? எதற்காக விட்டு கொடுத்தீர்கள் திமுகவுக்கு? மானமுள்ள காங்கிரஸ்காரர்கள் முதல்ல உங்க கட்சியுடைய கோவணத்தை உருவி உருவி இருக்கிறார் ஸ்டாலின். அதை கேள்வி கேட்கறதுக்கு துப்பு இல்லை, வக்கீல்ல, சீமான்டையும் வந்து பாயறீங்க. எதுக்காக பாயறீங்க? ஈவே ஈவேராவை பற்றி பேசிவிட்டாருன்ட்டா? ஈவேரா உங்களை காரி துப்பி இருக்கிறார். உங்கள் காங்கிரஸ் கட்சியை காரி துப்பி இருக்கிறார்.
இந்த காலங்கள்ல
சரியா? இப்போ எதற்காக பேசுறீங்க நீங்க? உங்களுக்கும் ஈவேராவுக்கும் என்ன சம்பந்தம்? காமராஜரை ஆதரித்தது அண்ணாதுரை மீது இருந்த காழ்ப்பின் காரணமாக காமராஜரை ஆதரித்தார் ஈவேரா. மற்றபடி உங்களுக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய உங்களது காங்கிரஸ் கட்சி இருக்கு இல்லையா, இந்த காங்கிரஸ் கட்சிக்கும் ஈவேராவுக்கும் என்ன சம்பந்தம்? ஒண்ணுமே கிடையாது. அப்ப எதுக்காக நீங்க பாஞ்சிட்டு வர்றீங்க சம்பந்தமே இல்லாம?
இதெல்லாம் தெரிஞ்சுதான் பண்ணுறாங்களா இல்லை தெரியாம?
தெரிஞ்சு பண்றாங்க இல்லை இவங்க, நாங்களும் இருக்கோம் அரசியல்னு காண்பித்துக் கொள்வதற்காக இதையெல்லாம் செய்கிறார்கள். seeman அங்கதான் வரப்போறாரு, அங்கதான் பரப்புரை செய்ய போறாரு. என்ன கிழிக்கிறேன்னு பார்த்துருவோமே.
இல்லை இப்போ அஃபிஷியலாக
இழுத்து அளந்தா ஒரு நூறு பேர் இருப்பீங்களா நீங்க?
எங்க சார் ஈரோடு தெற்குல சொல்கிறீங்களா?
நான் கேட்குறேன், காங்கிரஸ் கமிட்டியில் இழுத்து அளந்தா ஒரு நூறு பேர் இருப்பீங்களா ஈரோடு தெற்குல? என்ன பண்ணுவீங்க நீங்கள்? என்ன மிரட்டுறீங்களா?
இல்லை, ஒரு ஒரு டைம் வந்து கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர மற்றது எல்லாமே சீமானுக்கு லாபம்னு பார்க்கப்படுற வேலையில் தன்னோட திமுக தன்னோட கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் வந்து இந்த மாதிரி விஷயம் பேசிக்கிறது வந்து மிகப்பெரிய பேசும் பொருளாகவும் ஆகியிருக்கு. திமுக வந்து அச்சப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, நேரடியாக வாய் திறக்காம காங்கிரஸை வச்சு பேச வைக்கிறாங்கன்ற மாதிரி குற்றச்சாட்டு.
அச்சப்படுறதுக்கு எதுவுமே கிடையாதுங்க. சரி, இதில் வந்து இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாக இது வந்து திமுக தான் வெற்றி பெற போகுது என்பதில் மாற்று கருத்தே கிடையாது.
அப்புறம் ஏன் சார் இவ்வளோ அவதூறுக்கள் இவ்வளோ?
அந்த அவதூறுகள் எதற்காக அப்படின்னாக்க, இந்த தேர்தலில் naam tamilar katchi அதிகமான வாக்குகளை பெற்றுவிட்டால், கடந்த முறையை விட அதிகமான வாக்குகளை பெற்றுவிட்டால், நான் ஏற்கனவே சொன்னது போல அவருடைய செல்வாக்கு அதிகமாகிடும்ன்றது தான் அவங்களுடைய பிரச்சனை. அது ஆகக்கூடாதுன்றதுக்காக என்னமோ முயற்சி பண்ணுறாங்க. இது நடக்க போகிறதில்ல, இது வெற்றி பெற போகிறது இல்லை அப்படின்றத நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு முன்னோட்டமாக தான் இந்த தேர்தல் வந்து பார்க்கப்படுது.
எப்படி அது முன்னோட்டமாக இருக்க முடியும்?
இல்லை
ரெண்டாயிரத்தி பத்து தேர்தலில் பெண்ணாகரம் இடைத்தேர்தல் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலுக்கு முன்னோட்டமாக இருந்ததா?
இல்லை முன்னாடி இருக்கிறதுனால சொல்கிறது சார். அதனால்
அதனால முன்னோட்டமாயிடுமா?
நீங்கள் அதாவது இப்போ அதிமுகவும் புறக்கணிச்சிச்சு, பாஜகவும் புறக்கணிச்சிச்சு.
சரி,
அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து இடைத்தேர்தல் வந்து ஜனநாயக முறைப்படி நடக்காது அப்படின்றது தான் அவங்க சொல்லக்கூடிய கருத்து.
இதைத்தான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே.
இப்போ வந்து naam tamilar மட்டும் அதாவது இப்போ பைசா கொடுக்காம வாக்குகளை வாங்குறாங்க, தெரிஞ்ச விஷயம் தான் அது. அப்படின்ற பட்சத்துல இந்த தேர்தலில் வந்து பணம் வந்து எந்த அளவுக்கு சார் பெரிய ரோல் ப்ளே பண்ணணும்னு நினைக்கிறேன்?
முன்னாடி நடந்த, அதாவது இப்போ அதிமுக போட்டிக்கிட்டதுனாக்கா உங்களுக்கு அதிகப்படியாக பணம் புரண்டு இருக்கும். ஏன்னா கடுமையாக அதை எதிர்க்கணுன்ட்டு. இப்போ அவங்களுடைய நோக்கமே என்னென்னா, அவங்களுக்கு இருக்க ஒரே நோக்கம் seeman கடந்த முறை வாங்கியதை விட கூடுதலான வாக்குகளை பெற்றுவிடக்கூடாது அப்படின்னு.
குறைவாக
அதற்காக என்ன செலவு பண்ணமோ அதை செலவு பண்ணுவாங்க பட்ஜெட் போட்டு, அவ்வளவுதான்.
இந்த மாதிரி அவதூறுக்கள், இந்த திட்டமிட்டு போலியான விஷயங்கள் வந்து பரப்பப்படுது. இதெல்லாம் தாண்டி த சமீபத்தில்
என்ன தாக்கம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? எவன் கண்டுக்கிறான்?
இது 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 வரைக்கும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலை.
ஈவேரா பற்றி எவன் கவலைப்படுறான்? எவனும் கவலைப்பட மாட்டான்.
ஆனால் வந்து அவங்க சொல்கிற விஷயம், திமுக அதாவது சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, பெரியாரை பற்றி பேசிட்டு பெரியார் மண்ணுக்கே வரீங்க, இது வந்து தக்க பதிலடி வந்து பெரியார் பூமியிலேருந்து உங்களுக்கு தருவாங்க, தேர்தலில் வந்து அதாவது வாக்குகள் வந்து குறையுன்ற மாதிரி ஒரு
ம் என்ன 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 பண்ணுவீங்க? என்ன நீ நான் தான் கேட்குறேனே, ஈவேரா பற்றி பேசிட்டு தானே வராருங்க, தைரியமாக தானே வராரு.
ம்
என்ன ஈவேரா பற்றி பேசி என்ன? இப்போ ஈவேரா பேரை சொல்லி நீ வாங்க போயேன் ஈ ஈரோட்டில் போய் நின்றுக்கிட்டு ஈவேராவுடைய ம நாங்கள் தான் ஈவேரா, எங்கள் தந்தை ஈவேரா, ஈவேரா வாழ்கன்னு சொல்லி ஓட்டு கேளம் பார்க்கலாம்.
இல்லை அப்படிதான் ஒரு ச ஒரு ஒரு விஷயமும் சொல்லியிருக்காரு. இப்போ பிரபாகரின் பேரை சொல்லி நான் வாக்கு சேகரிக்க தயாராக இருக்கேன், பெரியாரின் கொள்கைகளை சொல்லி உங்களால் வாக்கு சேகரிக்க முடியுமா?
இவங்க கருணாநிதி பேரை சொல்லியே வாக்கு சேகரி தயாரிக்க சேகரிக்க தயாராக இல்லையே, திராவிட மாடல் தானே சொல்லிக்கிறானுங்க.
எதனால சார்?
ஏன்னா அதிமுகவுடைய சாதனையும் சேர்த்து இவனுங்களுடைய சாதனையில வச்சுக்கிறதுக்கு திராவிட மாடல் தானே சொல்கிறானுங்க. கருணாநிதி ஆட்சியை கொடுப்போம்னு ஸ்டாலின் எங்கேயா சொல்லியிருக்காரா?
இல்லை, திராவிட மாடல் ஆட்சி கொடுப்போம் தான், ராமர் வழி ஆட்சி கொடுப்போம் தான் சொல்லியிருக்காரு.
அப்புறம் ஆ அது அது ரகுபதி சொன்னார். நம்ம கேட்கறது திராவிட மாடல்னு தானே சொல்கிறேன், ஏன் கருணாநிதி ஆட்சியை கொடுப்போம்னு சொல்லேன்? அதிமுக காரன் பெருமையாக சொல்லுவான், நாங்கள் எம்ஜிஆர் ஆட்சியை கொடுப்போம், நாங்கள் அம்மா ஆட்சியை கொடுப்போம்னு சொல்லுவான். காமராஜர் ஆட்சியை கொடுக்க கொடுப்போம்னு கா காங்கிரஸ்காரன் சொல்லுவான். சரியா? அதை மாதிரி நீ சொல்லேன் பார்க்கலாம், சொல்லேன் கருண கருணாநிதி ஆட்சியை தருவோம்னு சொல்லேன்.
சொன்னதும் இல்லை.
சரி ஈவேரா வாழ்கன்னு சொல்லி போயேன், நீ போ பார்க்கலாம்.
அந்த அளவுக்கு அச்சப்படுற ஒரு பேரை வச்சு கொண்டு
அச்சப்படுறதுலாம் இல்லை, கூச்சப்படுறதுன்னு எடுத்துக்கோங்க.
சார் இவ்வளோ ஓப்பன் ஆகும்.
தேவை என்ன இருக்கு?
ஓகே சார், இதை தொடர்ந்து வந்து இப்போ seeman அவர்கள் ஈவேரா, நீங்கள் இப்போ நம்ம போன காணொலியில் சொன்ன மாதிரி அவரோட அந்த கடவுள் மறுப்பு கொள்கையெல்லாம் seeman வந்து விமர்சனம் பண்ண பண்ணலை, தமிழ் மீது கொண்டுள்ள அவரோட பற்றை பற்றி தான் அவர் வந்து வெளிக்கொண்டிருந்தாருன்னு சொல்லியிருந்தீங்க. அந்த விஷயத்தை seeman அவர்கள் பேசும்போது சங்கின்னு சொல்லிட்டு ஒரு முத்திரை வந்து குத்தப்படுது, அது எதனால சார்?
நீங்கள் seeman ஈவேராக்கு எதிரான கருத்துக்களை சொல்லிட்டாரு, இதுக்கு பதில் சொல்லுங்கள். அவர் சங்கியா வேற ஏதாவதா, இதெல்லாம் எதுக்கு நீங்கள் போகிறீங்க? இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா மிக அதான் ஏற்கனவே ஆரம்பத்திலேயே உங்களுக்கு சொல்லிட்டேனே பதில், திரும்பி நீங்கள் முதலேருந்து வரீங்க. அதான் சொல்லிட்டேனே, இப்போ நாற்பத்தி ஒம்போதுலேருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் ஈவேராக்கு எதிராக பேசிய திமுக சங்கிகளா?
இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
அப்புறம் நான் கேட்குறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் டெசோ மாநாட்டில் வாஜ்பாயை கூப்பிட்டு பேச வச்சாரே, ஈழம் சம்பந்தமாக பேச வைத்தாரே கருணாநிதி, அவர் சங்கியா?
இப்போ ரீசெண்டாக நாணய விலை திருவிழாக்கு ராஜ்நாத் சிங் வந்திருந்தார்.
அப்புறம்
இத்தனை குற்றச்சாட்டுகள் வந்து திமுக மீது வைக்க இருக்குது, அது வந்து மக்களுக்கும் தெரியுது. ஆனால் வந்து அந்த குற்றச்சாட்டை வந்து கண்ணிலே காட்டாமல் seeman மீது மட்டும் இதை திருப்புறதுக்கான நோக்கம் என்ன?
அவங்களுக்கு வேற பேசு பொருள் இல்லை. நீ என்ன நீ மக்களுடைய அடிப்படை பிரச்சனை பற்றி பேச முடியுமா? எவனாவது கவலைப்படுறானா மக்களுடைய அடிப்படை பிரச்சனை பற்றி? எவனும் கவலைப்படுறதில்லை. சித்தாந்த ரீதியாக seeman சில கருத்துக்களை வைக்கிறார் என்பது உங்களுக்கு உறுத்துகிறது. ஏனென்றால் அதை வைத்தான் நீங்கள் உருட்டி கொண்டிருந்தீர்கள்.
சமீபத்தில் கொடுத்த நேர்காணல் வந்து சொல்லியிருந்தாரு, பெரியார் வந்து ராஜாஜியோட நட்பாக பழகியிருந்தார், சுதந்திரா கட்சியோட அண்ணா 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 வந்து நட்பாக பழகியிருந்தார், கூட்டணி வச்சார், பாஜகவோட கருணாநிதி கூட்டணி வச்சிருக்காரு. நீங்களாம் வந்து கூட்டணி வந்து முற்காலத்தில் வந்து வச்சிருந்தீங்க. தற்போது வந்து நான் பாஜகவையும் எதிர்க்கேன், திமுகவையும் எதிர்க்கேன், அதிமுகவையும் எதிர்க்கின்ற பட்சத்தில் என்னை மட்டும் பாஜகவோட பி டீம்னு சொல்லிட்டு ஏன் சித்தரிக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு.
நியாயமான கேள்வி தானே. ஏன் இப்போ நீங்கள் பாஜக வந்து திமுகவோட கூட்டணியை வைக்கலையா? பாஜக தலைவர்கள் திமுகவோட நட்பு பாராட்டலையா?
இப்போ வரைக்குமே பரவிட்டு வராங்க.
ஏன் அப்புறம் அப்புறம் இது எப்படின்னு சொல்வீங்க? ராஜாஜி இதே சொல்கிறாரு, இவங்க ஆரியம் ஆரியம்ன்றாங்க இல்லையா? இப்போ ஆரியர் அப்படின்ற அறியப்பட்ட ராஜாஜி, நீங்கள் தானே சொல்கிறீங்க அவர் ஆரியர்னு, நான் ஏற்றுக்கல, அவர் ஆரியர்னு சொல்கிறீங்க. அவர் அவரை சட்டமன்றத்தில் நான் நான் தான் ஆரிய திராவிடன் என்று அவர் தன்னை பிரகடனப்படுத்தி கொண்டார். அது வேற விஷயம். பட் இருந்தாலும் நீங்கள் அவரை ஆரியர் என்று சொல்கிறீர்கள் என்றால், ஆரியர் என்ற ராஜாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தேர்தலில் பிரச்சாரத்தின் போது என்ன சொல்கிறார்? திமுகவும் முஸ்லீம் லீகும் என்னுடைய இரண்டு குழந்தைகள்,
ஆரியத்தோட குழந்தைகள் தான் திராவிடம்.
இவர்களை நாங்கள் பாதுகாப்போம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ அது என்னன்னு எடுத்துப்பீங்க? இப்போ நீங்கள் சங்கியா
கேள்வி கேட்டால் பதில் வருமான்னு தெரியாது சார்.
இல்லையா? அப்போ இப்போ பாஜக எப்பொழுதெல்லாம் ஏன் விபி சிங் அரசாங்கத்திற்கு பாஜக வெளியிலிருந்து ஆதரவு கொடுத்தது? அந்த அரசாங்கத்தில் தானே முரசொலி மாறன் அமைச்சராக இருந்தார். அப்போ என்ன நீங்கள் சங்கியா?
அவங்க பக்கமே இவ்வளோ குற்றச்சாட்டுகள் இருக்குது.
அப்புறம் ஐந்து ஆண்டுகள் நீங்கள் பாஜகவுடனேயே ஆட்சியில் பங்கு பெற்றீர்களே, அப்பொழுது நீங்கள் சங்கியா மாறினீர்களா? அப்போ நீங்கள் உறவாடலாம், வாஜ்பாயுடன் நீங்கள் உறவாடலாம், அத்வானியுடன் நீங்கள் உறவாடலாம், மோடி நல்லவர் என்று நீங்கள் சொல்லலாம். குஜராத்தில் நடந்த அந்த கலவரம் என்பது அந்த மாநிலத்துடைய உள் விவகாரம் என்று நீங்கள் சப்பை கட்டலாம். இவ்வளவும் நீங்கள் செய்யலாம், நீங்கள் சங்கி என்று பார்க்கப்பட மாட்டீர்கள். ஆனால் seeman நியாயமாக ஈவேராவுக்கு எதிராக சில கருத்துக்களை வெளியிட்டார் என்றால் அவர் சங்கி என்று நீங்கள் முதிரை குத்துவீர்களா? உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட வெட்கமே இருக்காதா இப்படியெல்லாம் பேசுவதற்கு? உங்களுக்கு வந்தால் தக்காளி ரத்த ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படின்ற கேள்வி வருது இல்லை? இவ்வளவுதான் பதில் இருக்கு.
ஓகே சார், பல்வேறு கேள்விகளுக்கு வந்து மிகவும் தெளிவாக விளக்கம் நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.